காவிரி நீர் பிரச்சனையில இப்ப தமிழக அரசு வந்து சுப்ரீம் கோர்ட் வந்து போக போறதா வந்து சொல்லியிருக்காங்க. இப்ப என்ன பிரச்சனை தமிழ்நாட்டுக்கும் கர்நாடகாவுக்கும் இடையில அப்படிங்கிறது நம்ம எல்லாத்துக்குமே பொதுவான கேள்வியா இருக்கும். சோ அந்த கேள்விகளுக்கு இந்த வீடியோ வந்து பதிலா இருக்க போகுது. சோ தயவு செஞ்சு வீடியோ வந்து ஸ்கிப் பண்ணாம பாருங்க. காவிரி ஒழுங்காற்று குழுவோட தொண்ணூத்தி ஒன்பதாவது கூட்டம் கடந்த ஜூலை பதினொன்னாம் தேதி டெல்லியில வந்து நடந்து முடிஞ்சிருக்கு. இந்த கூட்டத்துல வந்து காவிரி நீர் சம்பந்தமா முக்கிய முடிவு வந்து எடுக்கப்பட்டிருக்கு. அந்த முக்கியமான முடிவு என்னன்னு பாத்தீங்கன்னா, தமிழகத்துக்கு ஜூலை இறுதி வரைக்கும் ஒரு டிஎம்சி தண்ணீர் வந்து தினமும் திறந்து விடணும் அப்படின்னு காவிரி மேலாண்மை ஆணையத்துக்கு காவிரி ஒழுங்காற்று குழு வந்து உத்தரவிட்டிருக்காங்க. இந்த உத்தரவுக்கு அப்புறம் கர்நாடக முதலமைச்சர் சித்தராமையா தலைமையில நேத்து அவசர ஆலோசனை கூட்டம் வந்து நடந்திருக்கு. அந்த ஆலோசனை கூட்டத்துல வந்து என்ன பேசியிருக்காங்கன்னு பாத்தீங்கன்னா, தமிழகத்துக்கு வந்து காவிரி ஒழுங்காற்று குழு வந்து நீர் கொடுக்க சொல்லியிருக்காங்க அப்படின்னு ரொம்பவே விரிவா வந்து ஆலோசனை நேற்று நடத்தியிருக்காங்க. அந்த ஆலோசனை முடிஞ்சதுக்கு அப்புறம் கர்நாடக முதலமைச்சர் சித்தராமையா அவர்கள் பிரஸ் மீட்ல வந்து என்ன சொல்லியிருக்காங்கன்னா, இந்த வருஷம் வந்து இயல்பான மழை வந்து கர்நாடகால பெய்யும் அப்படின்னு வானிலை மையம் வந்து அறிவிச்சிருந்தாங்க. ஆனா இப்போதைக்கு கர்நாடக அணையில இருபத்தி எட்டு பர்சன்டேஜ் நீர் இருப்பு வந்து பற்றாக்குறையா இருக்குது. கர்நாடக அணையில மொத்தமே அறுபது டிஎம்சி தண்ணீர் தான் இருக்கு. இது வந்து எங்களோட விவசாயிகள் யூஸ் பண்றதுக்கு தான் கரெக்டா இருக்கும். அதனால தமிழகத்துக்கு வந்து நாங்க தண்ணீர் வந்து கொடுக்க மாட்டோம். காவிரி ஒழுங்காற்று குழுவோட உத்தரவை எதிர்த்து நாங்க மேல்முறையீடு வந்து பண்ண போறோம் அப்படின்னு கர்நாடக முதலமைச்சர் சித்தராமையா அவர்கள் வந்து பிரஸ் மீட்ல வந்து சொல்லியிருக்காங்க. இந்த நியூஸ் வந்து உண்மையாலுமே தமிழக விவசாயிகளுக்கு வந்து மிகப்பெரிய ஒரு அதிர்ச்சியை வந்து ஏற்படுத்தியிருக்கு. இப்ப தமிழக அரசோட நிலைப்பாடு என்ன அப்படிங்கிறத தமிழக நீர்வளத்துறை அமைச்சர் துரைமுருகன் அவர்கள் செய்தியாளர் சந்திப்புல வந்து சொல்லியிருக்காங்க. தமிழகத்துக்கு வந்து ஜூலை இறுதி வரைக்கும் ஒரு டிஎம்சி தண்ணீர் வந்து தினமும் வந்து கொடுக்கணும் அப்படின்னு காவிரி ஒழுங்காற்று குழு வந்து உத்தரவிட்டிருக்காங்க. காவிரி ஒழுங்காற்று குழு அப்படிங்கிறது தமிழகத்தோட குழு கிடையாது. கர்நாடகம், தமிழ்நாடு இந்த ரெண்டு மாநிலங்களுக்கும் பொதுவான குழு தான் காவிரி ஒழுங்காற்று குழு. சுப்ரீம் கோர்ட்டால உருவாக்கப்பட்டதுதான் காவிரி ஒழுங்காற்று குழு. சுப்ரீம் கோர்ட்டோட உத்தரவை மீறுறது அரசியல் சட்டத்தை மீறுற செயலாகும். சுப்ரீம் கோர்ட் அப்படிங்கிறது கர்நாடகா மாநிலத்துக்கு மட்டும் சொந்தமானது கிடையாது, இந்தியாவுக்கே சுப்ரீம் கோர்ட் வந்து சொந்தமானது. சுப்ரீம் கோர்ட்டுக்கு எப்படி போகணும் அப்படிங்கிறது தமிழ்நாட்டுக்கும் வழி தெரியும். இந்த காவிரி நீர் பிரச்சனையில எந்த பிரச்சனையும் ஏற்படாம இருக்கணும்னா காவிரி ஒழுங்காற்று குழு உத்தரவை வந்து கர்நாடக அரசு வந்து ஏற்று நடத்தணும். இதுவே ரெண்டு மாநிலத்துக்கும் இடையே வந்து உறவை வந்து பலப்படுத்தும் அப்படிங்கிறது கர்நாடக முதலமைச்சர் சித்தராமையா மற்றும் கர்நாடக நீர்வளத்துறை அமைச்சர் டி கே சிவகுமார் அவர்களுக்கு தெரியாதா அப்படின்னு தமிழ்நாடு நீர்வளத்துறை அமைச்சர் துரைமுருகன் அவர்கள் வந்து செய்தியாளர் சந்திப்புல வந்து பேசியிருக்காங்க. இன்னைக்கு சோசியல் மீடியால இந்த நியூஸ் வந்து பயங்கரமா வந்து ரன் ஆயிட்டு வருது. சோ மீண்டும் ஒரு புது அப்டேட்டோட உங்களை சந்திக்கிறேன். ஓகே, பாய். உங்கள் சிஜி.